ஹை ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை பார்த்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கிற நல்ல உள்ளங்களாகிய என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு என்னோட நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஒரு மொபைல் நம்பர் வச்சு இரண்டு மொபைலில் வந்து எப்படி வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறது அப்படின்னு கொடுத்து அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து ஒன்று நம்முடைய மொபைலில் யூஸ் பண்ணுவோம், மற்றொன்று பிசியில் தான் யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் மற்றவருடைய வாட்ஸ்அப்பை வந்து ஹேக் பண்ணி நம்முடைய மொபைலில் வந்து யூஸ் பண்ண முடியும். இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஒரு நம்பர் வச்சு நம்முடைய இரண்டு மொபைல்களில் வந்து இரண்டு வாட்ஸ்அப் வந்து யூஸ் பண்ணக்கூடிய வசதி அவங்க கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி அப்படின்னு கொடுத்து அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் Tamil Abbasi YouTube channel subscribe பண்ணலாம், மறக்காமல் இந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கையோட அது பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்முடைய வீ நம்முடைய சேனலில் எப்போல்லாம் ஒரு டெக்னிக்கல் வீடியோ போகிறோமோ அது ஃபுல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். ஓகே, வாங்க இந்த வாரம் வீடியோக்குள் போகலாம். நீங்கள் முதல்ல உங்கள் கூகுள் குரோம்குள்ளே போய்க்கோங்க. கூகுள் குரோம்குள்ளே போனோடனே இந்த சர்ச் பாக்ஸில் வந்து WhatsApp dot com W W WhatsApp dot com சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்புடைய அஃபிஷியல் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் ஓப்பன் ஆன உடனே இந்த வலது பக்கத்தில் உள்ள மேலே அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே கீழே வந்து மூணாவதாக இருக்கிற ரிக்வெஸ்ட் டெஸ்க்டாப் சைட் இருக்குல்ல, அதை டிக் கொடுத்துருங்க. டிக் கொடுத்தோன்னே அது லோட் ஆகி நெக்ஸ்ட் பேஜ் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் மேலே வந்து ஏகப்பட்டது கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் வெப்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப் வெப்பை வந்து நீங்கள் கிளிக் பண்ண உடனே இதில் வந்து அந்த
Q R code.
இந்த கியூஆர் கோடு உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், எந்த மொபைலில் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த மொபைலுடைய வாட்ஸ்அப் டவுன்லோட் பண்ணி அதில் அந்த வாட்ஸ்அப் வெப்புக்குள்ளே போய் இந்த மாதிரி வந்து அந்த ஸ்கேனரை வந்து ஓகே கொடுங்க. கியூஆர் ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு பழைய மெத்தடாக இருந்தாலும் ஒரு புது விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய மொபைலில் சார்ஜர் இல்லை, நான் ரெண்டு மொபைல் வச்சு யூஸ் பண்ணுறேன், பட் ஒரு மொபைலில் சார்ஜர் இல்லை, அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து அந்த மொபைல் ஆஃப் ஆயிருச்சு அப்படின்னா அதனுடைய வாட்ஸ்அப்பை வந்து அந்த மொபைல் சார்ஜ் போடுறதுக்கு அப்புறமாக தான் அதை நான் பயன்படுத்த முடியும், அதில் வந்து இருக்க மெசேஜை பார்க்க முடியும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்த மெத்தேடை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மொபைல் ஆஃப் ஆனாலும் அந்த அல்லது அந்த மொபைல் உங்களுடைய வீட்டில் இருந்தாலும் உங்கள் கையில் இருக்கிற இன்னொரு மொபைல் வந்து நீங்கள் அழகாக எளிமையாக ஒரே நம்பரில் ரெண்டு வாட்ஸ்அப் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தேட் வந்து இப்படி தான் இதை பயன்படுத்தணும். அந்த ஸ்கேனரை இங்கே வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த மொபைல் வந்து ஸ்கேன் ஆகிடுது. மெத்தேடு இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த முறை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா அல்லது பயனற்றதாக இருந்ததா என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் என்ன வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படுகிறதோ அதையும் நீங்கள் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பயன் தரக்கூடிய இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.